இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாள் எங்களுக்காக புலர்ந்திருக்கிறது. இந்த புலர்ந்திருக்கக்கூடிய புதிய நாளிலே புதிய உத்வேகத்தோடு நாங்கள் ஆண்டவரோடு பயணமாகவும், புதிய சிந்தனைகளோடு, புதிய எண்ணங்களோடு, புதிய எதிர்பார்ப்புகளோடு இன்றைய நாளுக்குள் நாங்கள் நுழைவோம். இன்றைய நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், நல்ல விதைகளை விதைப்பவர் மானிட மகன். நல்ல விதைகளை விதைப்பவர் மானிட மகன். மானிட மகனாகிய கிறிஸ்து எங்கள் மத்தியிலே மனிதராக பிறந்து, மனிதராக வாழ்ந்து, மனிதர் படக்கூடிய துன்பங்களை அனுபவித்து, சிலுவையிலே அறையப்பட்டு, இறந்து அடக்கம் செய்யப்பட்டு மீண்டும் உயிர் பெற்று எழுந்திருக்கிறார். அவருடைய மகிமையான இந்த வாழ்க்கை எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதாரணமான வாழ்க்கையாக இருக்கின்றது. நாங்களும் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை மானிட மகனாகிய கிறிஸ்து எங்களுடைய உள்ளத்திலே விதைகளாக விதைக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய வாழ்க்கை எங்களுடைய உள்ளத்திலே விதையாக விதைக்கப்பட்டிருக்கிறது. அந்த விதை முளைத்து மரமாக விருட்சமாக வளர்ந்து கிறிஸ்துவை போல் நானும் நீங்களும் பிரதிபலிக்க வேண்டும், பிரதிபலிக்க வேண்டும். இறைவனுடைய வார்த்தைகளை நாங்கள் வாசிக்கின்ற பொழுது, சிந்திக்கின்ற பொழுது, தியானிக்கின்ற பொழுது அந்த வார்த்தைகளும் எங்களுடைய உள்ளத்திற்குள் விதைகளாக விதைக்கப்படுகிறது. அந்த விதைகளும் முளைத்து வளர்ந்து விருட்சமாக இறை வார்த்தையின் வடிவிலே எங்களுடைய வாழ்க்கை இறைவனுக்குள் கட்டப்பட்ட வாழ்வாக, இறைவனை மையமாக கொண்ட வாழ்வாக எங்களுடைய வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய விருப்பமாக இருக்கிறது. இதனை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆண்டவருடைய வார்த்தை எனக்கு என்ன சொல்லுகிறது, எப்படி வாழ வேண்டும் என்று கற்பிக்கின்றது, எப்படி இருக்க வேண்டும் என்று கற்பிக்கின்றது, எப்படி என்னுடைய நாளாந்த வாழ்க்கையுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு கிறிஸ்துவை அனுபவிக்க வேண்டும் என்பதை கற்பிக்கின்றது என்பதை நாங்கள் மனதில் இருத்தி சிந்திக்க வேண்டும். ஆண்டவர் எங்களுடைய உள்ளத்தை புடமிடுகின்றார். எதனால் புடமிடுகின்றார்? தன்னுடைய வார்த்தையினால் புடமிடுகின்றார், தன்னுடைய வாழ்க்கையினால் புடமிடுகின்றார், தன்னுடைய பிரசன்னத்தினாலும் ஆளுகையினாலும் எங்களை புடமிட்டு தன்னுடைய வழியிலே வழிநடத்தி செல்பவராக மானிட மகனாகிய கிறிஸ்து எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நாங்களும் மானிட மகனாகிய கிறிஸ்துவினுடைய நல்ல விதைகள் போல் நாங்கள் விதைக்கப்பட்டவர்களாக, அந்த விதைகள் முளைத்து வளர்ந்து நாங்களும் எங்களோடு வாழ்பவர்களுக்கு நற்கனி கொடுக்கும் நல்ல மரங்களாக, பலன் கொடுக்கும் நல்ல மரங்களாக எங்களுடைய வாழ்க்கை வாழப்பட வேண்டும், கிறிஸ்துவிலே நிலைநாட்டப்பட வேண்டும். இறை வார்த்தையிலே நாங்கள் வளருவோம், இறை வார்த்தையை எடுத்துச் சொல்லுவோம், எடுத்து கொடுப்போம். அதன்படி எங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து எல்லோரையும் இறைவன் பக்கம் திருப்பும் நல்ல உள்ளங்களாக வாழுமாறு இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.